Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கிய ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. போரை நிறுத்த பல்வேறு தரப்பினரும் தீவிர முயற்சிகள் எடுத்து வரும் நிலையில் அது பெரிய அளவில் பலன் கொடுக்கவில்லை. அதே நேரம் இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இராணுவ ரீதியில் முழு ஒத்துழைப்பை வழங்கி வந்தன. மேற்கத்திய நாடுகளின் அதிநவீன போர் தளவாடங்களை பயன்படுத்தி உக்ரைன் இராணுவம் போரிட்டு வந்தது. ஆனால் அமெரிக்க அதிபராக trump பதவியேற்றதில் இருந்து ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிரம் காட்டி வருகிறார். இது தொடர்பாக உச்சி மாநாட்டில் பேசிய trump, ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா ஐரோப்பாவை விட இருநூறு பில்லியன் டாலர் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளது. ஆனால் முதலீட்டில் எந்த வருமானமும் கிடைக்கவில்லை. ரஷ்யாவை வெல்ல முடியாது என தெரிந்தும் உக்ரைன் வேண்டுமென்றே போரை தொடர நினைக்கிறது என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த சூழலில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு போர் நிறுத்தம் தொடர்பாக சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ், அமெரிக்கா வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ஐரோப்பா நாடுகளுக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, உக்ரைன் பங்கு பெறாமல் மேற்கொள்ளப்படும் எந்த அமைதி ஒப்பந்தத்தையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என அதிரடியாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு சென்ற ஜெலன்ஸ்கி அதிபர் trump மற்றும் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ஆகியோருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். முன்னதாக அமெரிக்க வருகையின் போது உக்ரைன் நாட்டில் இருக்கும் கனிம வளங்களை தோண்டி எடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்க வழிவகை செய்யும் பொருளாதார ஒப்பந்தத்தில் ஜெலன்ஸ்கி கையெழுத்திடுவார் என அமெரிக்கா தெரிவித்திருந்தது. ஆனால் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஜெலன்ஸ்கி சந்திப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேறினார். இந்த சூழலில் உக்ரைன் ராணுவத்திற்கு வழங்கி வந்த ராணுவ உதவிகளை அமெரிக்கா நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக சாதகமான முடிவை எடுக்கும் வரை உக்ரைனுக்கு ராணுவ உதவிகள் வழங்கப்போவதில்லை எனவும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படலாம் என கணிக்கப்படுகிறது.
God bless, God bless, God bless.
You don't, you don't know that. You don't know that.
You will not have a war.
Don't, you gotta, don't tell us what we're gonna feel. We're trying to solve a problem. Don't tell us what we're gonna feel, because you're in no position to dictate that.
I'm not telling you, I'm answering on this question.
Remember this.
That's exactly what you're doing.
I'm not dictating.
You're in no position to dictate what we're gonna feel.
We're gonna feel very good.
You will, you will feel influence.
We're gonna feel very good and very strong.
I'm, I'm telling you, you will feel influence.
You're right now not in a very good position.
You,
You've allowed yourself to be in a very bad position, and he happens to be right about it.
from the very, from the very beginning of the war, from the very beginning of the war, Mister Brown, I, I was, I was in,
You're not in a good position. You don't have the cards right now. With us, you start having cards.
I'm not playing cards.
But right now, you don't.
I'm very serious, Mister President.
Yeah, you're playing cards.
I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think, what you what you're speaking about?
You're gambling with World War Three. You're gambling with World War Three.
What you're speaking about?
And what you're doing is very dis- disrespectful to the country, this country, that's backed you far more than a lot of people said they should have.
You, I'm with all respect to your country. I'm very respect.
Have you said thank you once this entire meeting?
A lot of times, even today, even today.
No, in this entire meeting, have you said thank you? You went to Pennsylvania and campaigned for the opposition in October.
Oh, I don't what what you are speaking about.
Offer some words of appreciation for the United States of America and the president who's trying to save your country.
Please, you think that if you will.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.